வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய ராசின் பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக இன்றைய பஞ்சாங்கம் திருக்கணித அடிப்படையிலான விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைக்கான திதி மாலை நாலு இருபத்தி மூணு வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி, வளர்ப்பிறை ஆகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி ஆகும். இன்றைய நாளுக்கான நாமயோகம் மாலை பதினொன்று பதினைந்து வரை சிவநாமயோகமும் பின்பு சித்த நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை நாலு இருபத்தெட்டு வரை பவக்கரணமும் பின்பு பாலவக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை மூணு பதிமூணு முதல் நான்கு நாற்பத்தி ஒன்று வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஒன்பது இருபது முதல் பத்து நாற்பத்தெட்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு பதினாறு முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரையிலாக காணப்படுகிறது. இன்றைய நாளில் கிழக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிராகும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாளைக்கு நீங்கள் என்ன செய்தாலும் அது ஒரு சிறப்பாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் சித்த யோகம் காணப்படுகிறது, இன்னொரு பக்கம் கரணங்களில் சிறப்பான கரணமான பவக்கரணம் காணப்படுது. சிவநாம யோகம், அஷ்டமி திதி. அஷ்டமி திதி பொதுவாகவே அஷ்டமி நவமினா சரியில்லை, அதை எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதி நூல்களிலும் ஆதி சாஸ்திரங்களும் அஷ்டமி திதியை ஒரு சிறப்பான திதியாக சொல்லியிருக்காங்க. அது வந்து மகாலட்சுமி கடாசம் பொருந்திய திதியாக காணப்படுகிறது. அஷ்டமி திதியும் பவயோகத்திலும் இணைந்த நாளில் நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் அது சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பாக வெற்றிகளும் பல இன்னல்களையும் தாண்டி தடைகளையும் தாண்டி வெற்றியை அடையக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களால் முடிஞ்சால் ஒரு ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சிறு தொகையை சேர்த்து பாருங்கள். அது எந்த அளவு பெரிய அளவில் மாறுதுங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நாள் கோயில் கும்பாபிஷேகம், யாகங்கள், பூஜைகள், பூ ஓமங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். மற்றும் குலதெய்வ வழிபாடும் மிக மிக சிறப்பை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கும் ராசி பலனை பார்ப்போம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் லக்ன அடிப்படையிலும் நடப்பு தசா புத்தியின் அடிப்படையிலும் சில வேறுபாடுகள் காணப்படலாம். முதலில் மேசராசி. மேசராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளில் இன்று தடைகள் ஏற்படலாம், சில இன்னல்கள் ஏற்படலாம். இளைய சகோதர சகோதரிகளின் ஊடாக சில பிரச்சனைகளை இன்று நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் மூலம் சில மனக்கசப்புகளையும் சஞ்சலங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அது மாதிரி இன்று தெய்வீக வழிபாடுகளையும் தெய்வ அனுகூலத்திலும் சில தடைகள் இருக்கிறது. அதிலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ள இன்று முருகப்பெருமான் வழிபாடையும் சிவப்பெருமான் வழிபாடையும் செய்வது மிக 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 சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் யோக நாளாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக யோகமான நாளாக இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பார்த்த இன்சூரன்ஸின் அனுமதி அல்லது அந்த தொகை கையில் கிடைப்பது, குருட்டு அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்துக்களில் நிலவி வந்த சில பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவுகளிலிருந்து விடுபடுதல், வெற்றிகளை சந்தித்தல், தெய்வ அனுகூலம் மற்றும் இருப்புகள் பெருகுதல், சேமிப்புகள் பெருகுதல், குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சி, ஆனந்தம், உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை என்று பல விஷயங்களில் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய நாளாக, ஒரு சிறப்பான நாளாக இன்று அமைகிறது. இன்று நீங்கள் சகல வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். அதை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு மகாவிஷ்ணு வழிபாடையும் சிவபெருமான் வழிபாடையும் செய்வது மற்றும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடையும் சேர்த்து செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான யோகமான நாளாக அமைகிறது. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு சிறிது மனக்குழப்பமான நாள். உங்கள் செயற்பாடுகளை வெளியில் தெரிவிக்க முடியாமல் எனக்குள்ளே இருக்கும் திறமைகள் எப்பொழுது தான் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வேதனைகளையும் சஞ்சலங்களையும் உருவாக்கக்கூடிய நாள். இதன் வெளிப்பாடாக கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன் இடையே சில சில மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் மூலியமாகவும் சில சஞ்சலங்களை சந்திக்கலாம். நீங்கள் பேசும் வார்த்தைகள், உங்களுடைய செயற்பாடுகள் அவர்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி இன்று வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் ஈடுபட வேண்டாம். ஒரு நாள் தள்ளி போடுறதுனால ஒரு பிரச்சனையும் வந்துட போகிறதில்லை. ஆனால் நீங்கள் பேசுவதனாலையும் உங்கள் முயற்சிகளை நீங்கள் வெளிப்படுத்துகிறனாலையும் அது பாரிய இழப்பை கொண்டு போய் விட்டுரும். குடும்பத்தில் அதாவது கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பொறுமை அவசியம் இன்றைய நாளில். அதே மாதிரி நண்பர்கள் இடத்துலையும் பங்குதாரர்கள் இடத்திலும் கொஞ்சம் நன்மையையும் பெறுவதற்கு பொறுமை முக்கியம். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய மகாவிஷ்ணு வழிபாடையும் மகாலட்சுமி வழிபாடையும் செய்வது மிக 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 சிறப்பாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, கடகராசி நேர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்ல முடியாது, நல்லாவே யோக நாளாகவும் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடிய நாளாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாடு பயணத்திற்கோ இல்லை படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்கோ சில முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டு கொண்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிக்கான பலன் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த பலனினூடாக சில விடயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம், வெற்றிகளை பெறலாம், சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள நீங்கள் சிவன் மற்றும் தர்மசாஸ்தா என்று சொல்லப்படுகிற ஐயப்பன் வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்து சிம்ம ராசிக்கான இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். இன்று உங்களுக்கு கொஞ்சம் மனசஞ்சலங்களையும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய நாளாகவே இருக்கிறது. இன்று காதல், அதில் இருக்கிற எதிர்பார்ப்பு, இதன் மூலியமாகவும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்த்த ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைகளும் ஏற்படுகிறது. மற்றும் லாபம், இன்று திட்டமிட்ட லாபத்தை அடைய முடியாத சூழ்நிலைகளும் இருக்கிறது. மற்றும் சகோதரர்கள் மூலியமாகவும், அதாவது மூத்த சகோதரர்கள் மூலியமாகவும் சில தடைகளையும் பிரச்சனைகளையும் மனசஞ்சலங்களையும் அனுபவிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான யோகத்தையும் நன்மையும் பெறுவதற்கு முருகப்பெருமானின் வழிபாடும் சிவபெருமானின் வழிபாடும் ஐயப்பன் வழிபாடும் மற்றும் மகாலட்சுமி தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்வதன் மூலியமாகவும் குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலியமாக இன்றைய நாளுக்குரிய சகல பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளலாம். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது கடினமான நாளாகவே காணப்படுகிறது. தொழிலில் சில தடுமாற்றங்கள், தடைகள், பிரச்சனைகள், அதன் மூலியமாக குடும்பத்தில் சில சச்சரவுகள், துன்பங்களை சந்திக்க நேரிடும். தாய் தாய் வழி உறவுகளின் மூலியமாகவும் சில சஞ்சலங்களையும் மனக்குழப்பங்களையும் ஆளாக நேரிடும். மற்றும் உங்களுடைய வாகனம், வீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், விற்பனைக்கான பேச்சுவார்த்தைதோ அல்லது நீங்கள் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தையில் இருந்தால் இன்று தள்ளி போடுவது சிறப்பாகும். கணவன் மனைவி இடையிலான ஒற்றுமை, தாம்பத்திய உறவுகளில் சிறு மனக்குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் ஒரு சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் மற்றும் ஆதிபராசக்தி கவச பாராயணத்தையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் யோக நாளாகவும் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக அமைகிறது. தந்தை மூலியமாகவும் தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் இன்று உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு சகல ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்கி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் இன்று உங்களுக்கு சுமூகமான நிலைகள் ஏற்படும். மற்றும் ஆன்மீகத்தில் தெய்வ வழிபாடு, ஆன்மீக குருக்களின் ஆசீர்வாதம் போன்றவற்றை இன்று பெறலாம். இஷ்ட தெய்வ கோயில்களுக்கோ அல்லது பிரசித்தி பெற்ற கோயிலுக்கோ இன்று சென்று உங்கள் வழிபாடுகளை செய்யலாம். இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவும் இனிமையான நாளாகவும் இருக்கிறது. அதை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக மேலும் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஏற்படும் மனபயத்தாலும் மனக்குழப்பத்தினாலும் குடும்பத்துக்குள் சில சண்டையும் சச்சரவுகளையும் சந்திக்க நேரிடும். தனவரவுகளிலும் சில முடக்கங்கள் ஏற்படும். இதனால் கையில் உள்ள இருப்புகளை, சேமிப்புகளை இழக்க நேரிடும். குடும்பத்தில் பேசும் வார்த்தைகளில் அவதானத்துடனும் நிதானத்துடன் பேசுவது நல்லது. அல்லது வார்த்தைகளால் சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் நிதானமும் அன்பையும் ஆதரவையும் கொடுப்பது நல்லது, கடைபிடிப்பது நல்லது. மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைவதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டையும் அதிலும் மிருத்யுஞ்ச ஜபம் செய்வதன் மூலமாகவும் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடு மூலியமாகவும் இன்றைய நாளை சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமானவும் சிறப்பான நாளாகும். தெய்வ வழிபாடு, நீங்கள் விரும்பும் கோயில்களுக்கான யாத்திரைகள், தெய்வ அனுகூலங்கள், குருமாக்களின் அனுகூலங்கள், தந்தை தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு, சுகமான பேச்சுவார்த்தைகள் முடிவடைவதற்கான வாய்ப்பு மற்றும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் அதுவும் இன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படும் லாட்ரி டிக்கெட், குதிரை பந்தயம் போன்றவற்றினாலும் இன்று அதிசயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த அதிர்ஷ் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள சிவபெருமான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது மிக சிறப்பாகும். அடுத்ததாக மகர ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் மற்றும் எதிரிகள் மூலமாகவும் சில பிரச்சனைகள் காத்திருக்கின்றது. கடன் கொடுத்தவர்கள் உங்களை துரத்துவதற்கான நாளாகவும் இருக்கிறது.
உடல் நிலைகளிலும் சில உபாதைகளையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்க நேரிடும். இதனால் நீங்கள் செய்யும் காரியங்களும் முயற்சிகளும் உங்களுக்கே விரோதமாக அமையலாம். அதனால் சிந்தித்து பொறுமையை காத்து இன்றைய நாள் அமைதியோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் நீங்கள் எடுக்கும் முயற்சியோ காரியங்களோ பேசும் பேச்சு கூட உங்களுக்கே பாதகமாக அமைந்து விடும். இன்றைய நாளை உங்களுக்கு யோகமான நா மாற்றிக்கொள்ள காளி, துர்க்கை, மாரியம்மன் வழிபாடும் மற்றும் சிவபெருமான் வழிபாடும் செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய முடியும், அமைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக கும்பராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு யோகமான நாளாகவும் சிறப்பான நாளாகவும் காணப்படுகிறது. அதுவும் குழந்தை வழி மூலியமாகவும் உங்களுக்கு சில சிறப்புகள் அமையிருக்கு. அவர்கள் பாடங்களில் சிறப்பாக படிப்பதன் மூலியமாகவும் பரீட்சைகளில் சிறந்த பெறுபேறுகளும் தேர்ச்சி அடைவதன் மூலியமாகவும் இன்று மனமகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் யோகத்தையும் அடைய முடியும். மற்றும் அவர்களுக்கான வெளிநாட்டு மே வெளிநாட்டு பட்டய கல்வி படிப்புகளுக்கு கூட இன்றைக்கான அனுமதியும் விசாக்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாள் உங்கள் காதல் விவகாரத்தில் கூட ஒரு நன்மையான சுகமமான நாளாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த சகல ஆசைகளையும், அதாவது களியாட்டங்களையும் இன்று சிறப்பாக செய்து மன ஆனந்தத்தோடனும் சந்தோஷத்துடனும் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் செய்வதோடு சிவன் வழிபாட்டையும் செய்து குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலியமாகவும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பான நாளாகவும் வெற்றிகரமான நாளாக மேலும் வளர்த்து கொள்ளலாம். அடுத்து மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இல்லை. தாய் தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் சில சஞ்சலங்கள் ஏற்படலாம். தாய்க்கு சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். வாகனத்தில் பயணிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். சில விபத்துக்களை சந்திக்க நேரிடலாம்.
நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் அமைதியையும் பொறுமையும் காப்பது மிக நல்லது. தாம்பத்திய உறவில் சில ஒற்றுமையின்மைகள் காணப்படலாம், கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். இருந்தும் அமைதியை காப்பது மிக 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 நன்மையை பகிக்கும். இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் பெண் தெய்வங்களாகிய பார்வதி, அம்பாள் மற்றும் ஆதிபராசக்தி வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. தோல்வியே வெற்றியின் முதல் படி. எல்லாரும் தோல்வியை பார்த்து அஞ்சுறாங்க. தோல்வி அடைஞ்சிட்டா வாழ்க்கையில் அடுத்ததாக முன்னேற முடியாது அப்படிங்கிறத அவங்களுக்குள்ளே இது பண்ணிக்கொள்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இன்றைக்கு வெற்றி பெற்ற பல பேர் இருக்காங்க. சிறந்த கணினி நிறுவனத்தின் உருவாக்கியவரும், சில இணையதளங்களை உருவாக்கினவங்களும், சில பிரசித்தி பெற்ற உணவகங்களை உருவாக்கினவங்களும் கூட வாழ்க்கையில் பல போராட்டங்களையும் தோல்விகளையும் சந்தித்து எல்லாத்தையும் இழந்து மீண்டும் அந்த நிலையை அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது தோல்வி தான் வெற்றியின் முனைப்பது. நான் ஒரு சிறிய காலத்துக்கு முன்னாடி ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். தந்தையை இழந்து, தாயின் பாசம் கிடைக்காம இராணுவத்தில் போய் இணைஞ்சி, இராணுவத்திலேருந்து திருப்பி வரும்போது தாயும் இழக்க நேரிட்டு, கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகு அவர் பார்த்தது முழுக்க தோல்வி மட்டும்தான். அவரோட ஒவ்வொரு முயற்சியுமே தோல்வியில் தான் முடிஞ்சு. ஆனால் கடைசியில் இருபது வருடம், கிட்டத்தட்ட ஐம்பது வயதுக்கான காலத்தில் அவர் வெற்றி அடைகிறார். இன்று ஒரு அவர் ஒரு அதிர்ஷ் அவர் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை பெற்று இன்றைக்கு அவர் பேரும் புகழும் உடன் கூட இருக்கக்கூடிய சில பணக்காரர்களின் வரிசையில் அவரோட பேர் பட்டியலில் அவரும் சேர்ந்துக்கிட்டார். அப்போ தோல்வியிலிருந்து நீங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, வெற்றி அடைஞ்சவங்க அவங்களுக்கான வெற்றி அடைஞ்ச வழியை சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தோல்வி அடைஞ்சவங்ககிட்டையும் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தால் முதல்ல நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எதனால் தோல்வியை அடைந்தாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். அப்படிங்கிற நீங்கள் ஒரு கேள்வியை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கான விடை கிடைச்சிடும். ஏன்னா எதனால் தோல்வி அடைஞ்சிங்களோ அதை நீங்கள் சரி பண்ணுங்க.
ஆங்கிலத்தில் ஒரு பகுதி இருக்குது, வாசகம் இருக்குது. வாசகன்றதை விட அது ஒரு பரிசோதனைன்னு சொல்லலாம். ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வாட் அனலைஸ் அப்படின்னு அதை சொல்கிறது, பரிசோதனை. அதாவது ஒருத்தருடைய ஸ்ட்ரென்த்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு அந்த ஸ்ட்ரென்த்தை எப்படி மேலே வளர்த்து கொள்ளலான்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு நம்மளுக்குள்ளே இருக்கிற வீக்னஸை கண்டுபிடிக்கணும். அதாவது நம்மளுக்கு இது இயலாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டறியணும். அந்த இயலாமையை எங்களுடைய சக்தியாக, ஸ்ட்ரென்த்தாக நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். அப்படி நம்ம மாற்றிக்கொள்ளும் போது தான் அது எங்களுக்குள் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிசோதனையாக இருக்கிறது. அடுத்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து வெளியால் அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டின்றாங்க. அதாவது எங்களுக்கான வாய்ப்புகள், வாய்ப்புகள் பறந்து விரிந்து இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் அந்த வாய்ப்புகளை அடைவ நினைக்கும் போது சில தடைகள் வருது, த்ரெட்ஸ். அப்போ இந்த தடைகளை சரி செய்து வாய்ப்பை அடையணும். முதல் படி என்ன அப்படின்னா உங்களுடைய பலத்தை அறிதல், ஸ்ட்ரென்த். அந்த பலத்தை வளர்த்துக்கணும். ரெண்டாவது படி உங்களுக்குள்ளே இருக்கிற இயலாமையை கண்டறிதல், அதை பலமாக மாற்றுறது. மூணாவது படி ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்புகளை கண்டறிதல். நான்காவது படி அந்த வாய்ப்புகளை கான தடைகளை கடந்து அந்த வாய்ப்புகளை அடையிறது. இதுக்குத்தான் அந்த தோல்விங்கிற முதல் படி எங்களுக்கு உதவி செய்யுது. தோல்வியின் மூலியமாக நாங்கள் எதனா இயலாமையை கண்டறிந்து அந்த இயலாமையை பலமாக மாற்றி பலமாக மாற்றி தடைகளை கடந்து வெற்றிங்கிற வாய்ப்பை அடையணும். அதுக்கு வெ தோல்விதான் முதல் படியாக இருக்கிறது. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.